அருமையான அஞ்சரை ஏக்கர் தென்னங்கன்று தோப்பு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கணுன்னா வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏவி ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். டோட்டல் அஞ்சரை ஏக்கருமே பார்த்தீங்கன்னா தென்னங்கன்று தான் போட்டிருக்காங்க. தென்னங்கன்னோட வயசு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டரைலேருந்து மூணு வருஷம் வரைக்கும் இருக்குங்க. ஃபுல்லாகவே ஊடு பயிர் தான் போட்டிருக்காங்க. அஞ்சரை ஏக்கருமே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஊடு பயிர் உள்ளே போட்டிருக்காங்க. ஒரு ரெண்டு ரெண்டே கால் ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா பருத்தி ஊடு பயிராக போட்டிருக்காங்க. தென்னை காய்ப்புக்கு வர வரைக்கும் ஊடு பயிர் மூலமாக நம்மளுக்கு ஒரு இன்கம் வந்துட்டுருக்குங்க. இது வந்து ஒரு ரேர் காம்பினேஷனுங்க. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம், தக்காளி இந்த மாதிரி நிறைய காய்கறி பயிர்களெல்லாம் போட்டிருப்பாங்க. பருத்தி வந்து எங்கேயாவது ரேராக தான் போடுவாங்க. இங்கே வந்து பருத்தி இந்த மண்ணுக்கு ரொம்ப நல்லா வருங்க, செம்மண் பூமிங்க. அதனால் தண்ணி வந்து எக்ஸஸ் வாட்டராக இருக்கிறனால பருத்தி வந்து ஊடு பயிராக போட்டிருக்காங்க. இந்த தோப்புனோட தண்ணீர் வசதியை பொறுத்த வரைக்கும் பாசனத்துக்கு P A P பாசனம் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு இருக்குதுங்க. ஒரு தனி கிணறு ஒன்று வந்துடுங்க. அது போக தனி தொட்டி ஒன்று வந்துடுங்க. அது போக ஒரு போர் இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. தொட்டியினோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் லிட்டருங்க. அருமையான முறையில் நல்லா பராமரிச்சுட்டு வரக்கூடிய ஒரு தோப்புங்க. இந்த தோப்புக்கு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்காங்க. அஞ்சரை ஏக்கருமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நாலு சைடுமே நல்லா ஃபென்சிங் போட்டு கேட் போட்டு ஒரு பாதுகாப்பான அமைப்பு செட் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே ட்ரிப் இரிகேஷன் மூலமாக தான் தென்னை மரம் ஃபுல்லாக தண்ணி பாயுதுங்க. அது போக அஞ்சரை ஏக்கருக்குள்ளேயுமே இன்டர் கிராப் இருக்கிறதுனால அதுக்கு தனியாக ஒரு லைன் போட்டு அதுக்கும் தனியாக வேறு லைன்லேருந்து ஃபுல்லாக சொட்டு நீர் போட்டிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி சரௌண்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தென்னந்தோப்பு தாங்க. ஒரு நல்ல செழிப்பான ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. ஃபுல்லாகவே இன்டர் கிராப் போகிற அளவுக்கு நல்ல தண்ணீர் வசதி இருக்குதுங்க. ஃபுல்லாக பக்கத்தில் பார்த்தீங்கன்னா காய்ப்பில் இருக்கக்கூடிய மரங்கள், பெரிய மரங்கள் நிறையா இருக்குங்க. இதே மாதிரி போட்டு ஒரு வருஷம் ஆன இன்னொரு தோப்பும் பக்கத்துலேயே இருக்குதுங்க. இந்த தோப்பு ஃபுல்லாகவே தண்ணீர் பாய்ச்சறதுக்கு மற்ற வேலை எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா ஒரு லேபர் ஒருத்தர் போட்டிருக்காங்க. ஊரடி பூமியாகவே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஊர்லேருந்து பார்த்திங்கன்னா நூறு மீட்டர் தூரத்தில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. ஊரடியாக இருக்கிறனால வேலையாட்கள் பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இன்டர் கிராப் சம்மந்தப்பட்ட வேலைகள் நிறையா இருக்கிறனால கண்டிப்பாக வேலையாட்களுக்கு பிரச்சனை இல்லைங்க. தென்னை மரத்துக்கு தண்ணி பாய்க்கிறது, இன்டர் கிராப்புக்கு தண்ணி பாய்க்கிறது எல்லாமே ஆட்டோமேட் பண்ணியிருக்காங்க. நம்ம வேறு இடத்துல இருந்துட்டு மொபைல் இருந்தே பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஆப்ரேட் பண்ணிக்கலாங்க, ஆன் ஆஃப் பண்ணுறது எல்லாமே. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா பீட்ரூட் போட்டிருக்காங்க. இப்போ தான் நடவு போட்டு முளைச்சி வந்துட்டுருக்குதுங்க பீட்ரூட்டு.
இதுக்கும் பார்த்தீங்கன்னா ட்ரிப் இரிகேஷன் மூலமாக தண்ணி பாயுதுங்க. இந்த மண்ணுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா வகையான கிராப்புமே நல்லா வருங்க. கல்லெல்லாம் எதுவும் கலக்காத சுத்தமான பியூர் செம்மண் பூமிங்க. அதனால தான் பீட்ரூட் போட்டிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு செலவுமே எக்ஸ்ட்ராவாக கிடையாதுங்க. ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. ட்ரிப் இரிகேஷன் ஃபுல்லாக ஆட்டோமேட் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக கேட்டடாக இருக்குங்க. ஊரடி பக்கம் ஆல்ரெடி ஆள் வந்து வேலையாட்கள் இருக்கிறனால நம்ம அதையே கண்டினியூ பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே எக்ஸ்ட்ரா ஒர்க்குமே இதில் ப்ராப்பர்ட்டியில் கிடையாதுங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இருபது அடி அகல மண் தடத்தில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நம்ம வரணுங்க. இன்டர் கிராப்பாக பீட்ரூட் போட்டிருக்காங்க. அது வந்து இப்போ தான் முளைச்சி வந்துட்டுருக்குதுங்க. அது போக இன்னொரு ஒரு ஏக்கருக்கு மேலே இப்போ தான் உழவு ஓட்டி விட்டுருக்காங்க. இனிமேல் வேறு ஏதாவது பயிர் அதில் போடுவாங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோர் ரூம் ஒன்று வந்துருங்க. உள்ளே ஏதாவது ஜாமானுங்க, மருந்துகள், உரம் இதெல்லாம் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. அதுக்கு வந்து இது யூஸ் ஆகுங்க. தென்னங்கன்னோட வெரைட்டி பார்த்திங்கன்னா எல்லாமே நல்ல நாட்டு மரம் தான் போட்டிருக்காங்க. நல்ல தண்ணீர் வசதி இருக்கக்கூடிய நல்ல செம்மண் பூமி, நல்ல மண் வளமாக இருக்கக்கூடிய பூமி, இன்டர் கிராப் பண்ணுறதுக்கான தண்ணீர் வசதி, எக்ஸ்ட்ரா வாட்டர் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக செட் ஆகக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்குறதுனால வாங்கலாங்க. கண்டிப்பாக காய்ப்புக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஒரு நல்ல ப்ரைஸுக்கு சேல் ரீசேல் பண்ணலாங்க. பக்கத்தில் இருக்கிற தோப்பு இதுதாங்க. எல்லாமே நல்ல காய்ப்பில் இருக்கக்கூடிய மரங்க, நல்ல ஹெல்த்தியான மரங்க. நீங்கள் நேரில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியுங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளே பெரிய கிணறு ஒன்று வந்துருங்க. அந்த கிணத்துக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற ஓடையிலேருந்து தண்ணி வர்றதுக்கு பைப் லைன் கூட போட்டு வச்சுருக்காங்க. கிணறுமே பார்த்தீங்கன்னா நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய, கிரவுண்ட் லெவல் வாட்டர் நல்ல மேலேயே இருக்கக்கூடிய ஒரு கிணறுங்க. தண்ணி வந்து எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். நல்லா பெரிய கிணறுங்க. ஒரு அறுபது வருஷம் எழுபது வருஷம் பழைய கிணறுங்க. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு தொட்டி அமைஞ்சிருக்குதுங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒன்றரை லட்சம் லிட்டர் கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய தொட்டிங்க. போர்லேருந்து வர்ற தண்ணியை வந்து இதில் ஸ்டோர் பண்ணி இதுலேருந்து ட்ரிப் இரிகேஷன் மூலமாக ஃபுல்லாக இன்டர் கிராப்பு ப்ளஸ் பார்த்திங்கன்னா அந்த தோப்பு தென்னை மரத்துக்கு எல்லாமே தண்ணி இதுலேருந்து பாயுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி கோயம்புத்தூர் மாவட்டம் நெகமம்ங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. நெகமத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கமாக அமைஞ்சிருக்குதுங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிலோமீட்டருக்கு உள்ளதாக வருங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளே வர்ற போர் தாங்க.
கோயம்புத்தூர்லேருந்து நீங்கள் வந்தீங்கன்னா ட்ராவலிங் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது நிமிஷத்தில் இந்த தோப்பை நீங்கள் ரீச் ஆயிடலாங்க. ரோடு ஆக்சஸ் பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ரொம்ப நல்ல ப்ராப்பர்ட்டிக்கு நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாத ப்ராப்பர்ட்டி விசிட் பண்ணி கண்டிப்பாக பாருங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் விசிட் பண்ணணும்னா ஸ்க்ரீனில் தெரியுற என்னோட நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு விசிட் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஓனர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பர் ஏக்கர் ஐம்பத்தி அஞ்சு லட்சம் கேட்குறாங்க. அதுலேருந்து நம்ம நெகோசியேட் பண்ணி கண்டிப்பாக வாங்கிக்கலாங்க. இதே மாதிரி தொடர்ந்து நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா ஏவி ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.